இன்சூரன்ஸ் படுகொலை ரூபாய் 21 கோடி மதிப்புள்ள எருமை திடீர் மரணம், பரபரப்பு குற்றச்சாட்டுகள், நடந்தது என்ன? ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெறும் புஷ்கர் விலங்கு கண்காட்சியில் மிக மோசமான ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அங்கு கண்காட்சிக்கு கொண்டு வரப்பட்ட 21 கோடி மதிப்புள்ள இந்தியாவின் மதிப்புமிக்க விலங்காக கருதப்பட்ட எருமை திடீரென உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நமது நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் விலங்குகள் கண்காட்சி நடைபெறும். கால்நடை வர்த்தகத்திற்கு விலங்கு கண்காட்சி முக்கியமான கைகொடுக்கும். அப்படி ராஜஸ்தான் புஷ்கரில் நடக்கும் விலங்கு கண்காட்சி ரொம்பவே புகழ்பெற்றது. அங்கு ஒவ்வொரு ஆண்டும் புஷ்கர் விலங்கு கண்காட்சி நடைபெறும். அந்த கண்காட்சியில் நாடு முழுக்க இருந்து கொண்டு வரப்படும் விலங்குகள் காட்சிப்படுத்தப்படும். இதற்கிடையே அந்த கண்காட்சியில் கலந்து கொண்ட சுமார் 21 கோடி மதிப்புள்ள எருமை திடீரென உயிரிழந்துள்ளது. இது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. எருமையின் உடல்நிலை திடீரென மோசமடைந்த நிலையில் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. புஷ்கர் கண்காட்சிக்கு ஒவ்வொரு நாளும் அந்த எருமையை பார்க்கவே பல நூறு பொதுமக்கள் திரள்வார்கள். இதனால் அந்த விலை மதிப்பற்ற எருமையை புஷ்கருக்கு கொண்டு வர சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அப்போதுதான் அதன் உடல்நிலை மோசமாக இருப்பதாக தகவல் வெளியானது. இது குறித்து தகவல் கிடைத்தவுடன் கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அந்த எருமையை காப்பாற்ற தீவிர சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் எருமையின் அதிக உடல் எடை மற்றும் மோசமடைந்திருந்த உடல்நிலை காரணமாக அதை காப்பாற்ற முடியவில்லை. இது குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. இறந்த எருமையை சுற்றி அதன் பராமரிப்பாளர்களும் பொதுமக்கள் பலரும் இருக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. இது தொடர்பாக நெட்டிசன்கள் பல்வேறும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த எருமையின் உரிமையாளர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைத்தனர். இது தொடர்பாக நடிகை சினேகா உள்ளால் அதிக ஹார்மோன்கள், அதிக ஆன்டிபயாட்டிக்குகள் மற்றும் வளர்ச்சி ஹார்மோன்கள் செலுத்துகிறார்கள். முழுக்க முழுக்க இயற்கைக்கு எதிராக செயல்பட்டுவிட்டு பிறகு அதுதான் இயற்கையானது என்று சொல்கிறார்கள். அருவருப்பான மனிதர்கள் என்று பதிவிட்டுள்ளார். வியாபாரத்தின் பெயரால் விலங்குகளை கொடுமைப்படுத்துவதாக இன்னொரு நெட்டிசன்கள் பதிவிட்டுள்ளார். மற்றொரு நபர் இது திடீர் மரணம் அல்ல என்று இன்சூரன்ஸ் பெற இதுபோல கொன்றிருக்கலாம் என்றும் கான்ஃபரன்ஸ் தியரியை பதிவிட்டிருக்கிறார். உங்கள் மதிப்பு 21 கோடியாக இருந்தாலும் உங்களை பாதுகாக்க எதுவுமே செய்ய முடியாமல் இருப்பது துயரம்தான் என இன்னொரு நபர் பதிவிட்டுள்ளார்.